வணக்க மக்களே, கரைவெட்டி துண்டை காட்டி மிரட்டியவருக்கு நேர்ந்த சம்பவம் கடைசி வரை பாருங்க. நன்றி சொன்ன மக்கள். சென்னையில் பெரியார் பேருந்து நிலையத்தில் வயது மூத்த பயணிகளை மிரட்டிய இளைஞருக்கு எதிராக காவலர் ஒருவர் நடத்திய தைரியமான நடவடிக்கை பயணிகள் பலரும் காவலரின் செயலை பாராட்டியுள்ளனர். பெரியார் பேருந்து நிலையத்தில் மது அருந்திய நிலையில் இருந்த ஒருவர் வயது முதிர்ந்த பயணிகளை எதிர்த்து அநாகரிகமாகவும் நடந்து கொண்டார். அங்கு நின்றிருந்த காவலரிடம் மூத்த நபர் ஒருவர் கையெடுத்து கும்பிட்டு முறையிட்டதும் அந்த இளைஞர் மேலும் மோசமான வார்த்தைகளால் அவரை திட்டியதும் காணொலியில் தெளிவாக பதிவாகியுள்ளது. டேய் போடா உன்னைய என முதியவரை கடுமையாக அவமதிக்கும் அந்த நபரை பார்த்து காவலர் உடனடியாக தலையிட்டு அவரை கட்டுப்படுத்த முயன்றார். இதை கண்டு பல பயணிகள் அப்படித்தான் சார், இன்னும் போடுங்க, அப்பதான் இவனுங்களுக்கு பயம் வரும் என காவலருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். சம்பவம் ஒரு கட்டத்தில் மேலும் மோசமடைந்தது. இந்த இளைஞர் தன்னை கட்டுப்படுத்த முயன்ற காவலரையே ஆபாசமாக திட்டி சவால் விடுத்தான். நான் யார் தெரியுமா, என் மேலே கையை வச்சிட்டியா என்று கேவலமான வார்த்தைகளால் பேசினான். காவலர் இத்தகைய அவமதிப்பையும் பொருட்படுத்தாமல் அங்கிருந்த பொதுமக்களின் முன்னிலேயே சட்டப்படி தக்க நடவடிக்கை எடுத்து அந்த நபரை கட்டுப்படுத்தி காவல் வாகனத்துக்குள் அழைத்துச் சென்றார். அந்த நேரத்தில் பயணிகள் பலரும் சார் இதுதான் செய்யணும், நாங்களே பார்த்தோம் இவர் என்ன பண்ணார் என்று காவலரை பாராட்டினார். காவலர் மகனைப் போலவே பாதுகாப்பாக நின்று முதியவர்களை காப்பாற்றிய இந்த சம்பவம் உண்மையான காவலரின் கடமை என பாராட்டுகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக செயல்பட்ட காவலருக்கு பெரிதும் வாழ்த்து மழை குவிந்துள்ளது. அதனால் தவறு என்று தெரிந்தும் உங்கள் கண் முன் நடந்தால் அதை உடனே தட்டி கேட்க வேண்டும். அப்போதுதான் தவறுகள் நம் சமூகத்தில் குறையும். நீங்கள் தட்டி கேட்டும் கேட்கவில்லை என்றால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.